Coolee take over ஒட்டுமொத்தமே உலகளவில் அதிக முதல் நாள் வசூல் செய்த தமிழ் திரைப்படம். நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகியிருக்கும் தமிழ் திரைப்படம் கூலி. சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அளிக்கும் கூலி திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தை திரைப்பிரபலங்கள் திரையரங்குகளில் கூலி படத்தை கண்டு மகிழ்ந்தனர். நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகியிருக்கும் திரைப்படம் கூலி. இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் அமீர்கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, சோபின் சாஹிர், ஸ்ருதி ஹாசன், ரெபோ மோனிகா ஜான் மற்றும் உபேந்திரா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்நிலையில் உலகம் முழுவதும் கூலி திரைப்படம் நேற்று வெளியானது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் ரசிகர்கள் திரையரங்கை அதிரவிட்டு வருகின்றனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. திரையரங்குகளில் கூலி படத்தை கண்டு மகிழ்ந்தனர். இந்த வார இறுதி வரை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையரங்குகளும் ஹவுஸ்ஃபுல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் மிக வேகமாக $3 மில்லியன் வசூலித்த ஒரே தமிழ் திரைப்படம் என்ற அங்கீகாரத்தை கூலி கைப்பற்றியுள்ளது. மேலும் உலகளவில் முதல் நாள் வசூல் 151 கோடி ரூபாய் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. உலகளவில் அதிகம் வசூல் சாதனை செய்த தமிழ் திரைப்படம் என பெருமையையும் ஒரு புதிய சரித்திரத்தையும் கூலி திரைப்படம் பெற்றுள்ளது. இன்னும் வரும் வாரங்களில் இன்னும் அதிகமாக வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன் 140 கோடி ரூபாய் வசூலித்த லியோ படத்தின் வசூலை முந்தியுள்ளது.
படத்தின் மூன்றாம் நாள் வசூல் விவரங்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி coolee திரைப்படம் தமிழ்நாட்டில் 38.6 கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. 3 நாள் முடிவில் திரைப்படம் இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் 158.35 கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. நம்ம வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.